ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அன்பை வச்சிருப்போம், விருப்பம் வச்சிருப்போம், ஒரு நேசம் வச்சிருப்போம். ஆனால் அந்த உறவு என்ன ஆகும் அப்படின்னா பேசாம இப்படி இருப்பாங்க. இப்படி அவங்க பேசாம இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா வலிய வலிய போய் பேசுவோம், பாசம் வைப்போம். ஆனா அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. திருப்பி திருப்பி என்ன பண்ணுவோம்னா தேடி போவோம். இப்படி நீங்க அன்பு வச்ச உறவு, அன்பு வச்ச நபர் உங்ககிட்ட பேசாம இருக்காங்களா? நீங்க தேடி தேடி போய் பேசிட்டு இருக்கீங்களா? தேடி போகாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. இதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கடந்து கடந்து வர்றதுதாங்க வாழ்க்கை. இன்பம் ஒரு நாள் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் பாத்தீங்கன்னா துன்பம் வரும். இது சகஜ வாழ்க்கையில. அதே போலதான் சிலவங்க என்னன்னா நல்ல அன்பா இருக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப நம்ம பாசம் வச்சிருந்தவங்க திடீர்னு பேசாம போவாங்க. உடனே நம்ம என்ன ஆகும், எதுக்கு பேசல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போவோம். அது மட்டும் இல்லாம தேடி போய் காரணம் கேட்போம், எதனால நீ என்கிட்ட பேசாம இருக்கிற அப்படின்னு சொல்லி எல்லாம் காரணம் கேட்போம். அப்படி நம்ம தேடி போறதுனால அங்க நமக்கு என்ன கிடைக்கும் அப்படி தெரியுமா? அலட்சியப்படுத்தப்படுவீங்க. இது உண்மை. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம ரொம்ப அன்பு வச்சிருக்கோம் அவங்க மேல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னதான் தப்பு பண்ணட்டு, என்னதான் நம்ம மனசை காயப்படுத்தட்டு, ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா தேடி தேடி போவோம். எதனால இந்த உறவு நம்மளை விட்டு மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்ம கூட லாஸ்ட் வரை டிராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அவங்கள தேடி போவோம். ஆனா அதை அவங்க நல்லா யூஸ் பண்ணிக்குவாங்க, தேட விடுவாங்க, அலைய விடுவாங்க. இப்படி தேட விடும்போதும் அலைய விடும்போதும் நம்ம அன்பு அவங்களுக்கு புரியறது கிடையாதுங்க. ஒரு பொருள் கையில இருக்கு, பக்கத்துல இருக்கு. அப்போ அந்த பக்கத்துல இருக்கிற அந்த உறவுகள் நீங்க எவ்வளவுதான் காயப்படுத்துங்க, எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுங்க, ஆனாலும் அது அவ்வளோத்தையும் பொறுத்துட்டு பழையபடியும் உங்களை தான் தேடி வரும். அது எதனால அப்படின்னா உங்க மீது உண்மையா அன்பு வச்சிருக்கு, அதனால. ஆனா என்ன பாருங்க, இப்படி தேடி போகக்கூடிய உறவுகளுடைய அன்பை புரியாம தேட விட்டு பாக்குறதுல அவங்களுக்கு ஒரு சுகம், சந்தோஷம். இப்படி உங்க உறவை நீங்க அன்பு வச்ச உறவு, நீங்க விரும்பின உறவு இன்னைக்கு பேசாம உங்களை தேட விட்டுட்டு இருக்குன்னா, அழிய விட்டுட்டு இருக்குன்னா நீங்க தேடி போகாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா முடியும்.
எப்பவுமே நீங்க தேடி போயிட்டு இருக்கீங்கல்ல, அவங்க பின்னால நீங்க தேடி போயிட்டு இருக்கீங்கல்ல, அப்போ கொஞ்ச நாள் கஷ்டம்தான். கொஞ்ச நாள் அவங்கள பின்னால போகாம உங்க கடமையில நீங்க கவனத்தை செலுத்துங்கன்னு சொல்றேன். அவங்க எதிர்பார்ப்பாங்க, அவங்கள அறியாம அந்த சப் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஐயோ இவ்வளவு நாள் நம்மளை தேடி வந்தாங்களே, இப்ப தேடி வரலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள யோசிக்க தொடங்குவாங்க. நீங்க இல்ல நான் அவங்க மேல அளவு கடந்த அன்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புதாம நீங்க அவங்கள தேட விடாம நீங்க தேடி போய் இருக்கும்போது உங்க மதிப்பு அவங்களுக்கு தெரிய போறதும் கிடையாது. நீங்க தேடி போய் போய் நீங்க அங்க அவமானம் தான் பட போறீங்க. தேட விடுங்க, அவங்கள தேட விடுங்க, நீங்க தேடி போறதை நிறுத்துங்க. எனி டைம் வந்து அவங்களுக்கு அவைலபிளா இருக்காதீங்க. பக்கத்திலே இருக்கும்போது உங்க அன்பு புரியுறது இல்ல. அப்ப நீங்க தூர சிலவங்களை பாருங்க, ரொம்ப மனசு காயம் வந்துடும். அவங்க பேசல, அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் எல்லாம் வைப்பாங்க பாருங்க. நீங்க பக்கத்திலே போய் தேடி கெஞ்சி உங்க அன்பை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொன்ன பிறகு வர புரியாதவங்களுக்கா ஆஃப்டர் ஆல் ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுல தெரிய போகுது. அதெல்லாம் ஒரு வேஸ்ட். அதனால தேடதை நிறுத்திக்கிட்டு உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்துங்க. அதே போலதான் இந்த உலகம் இருக்குல்ல, உலகம் அது ஒரு ஆண்னாலும் சரி ஒரு பெண்ணாலும் சரி வாழ்க்கையில முன்னேறி வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவங்க ரொம்ப அடித்தளத்துல இருந்தாங்க, திடீர்னு முன்னேறிட்டாங்க, இவங்களுக்கு பேக்ரவுண்ட்ல யாராவது ஹெல்ப் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க. ஒரு ஆண்னாலும் சரி ஒரு பெண்ணாலும் சரி வாழ்க்கையில முன்னேறதுக்கு அவங்க பட்ட அவமானங்கள், அவங்க பட்ட தோல்விகள், அவங்க சந்திச்ச வெறுப்பான கசப்பான நிகழ்வுகள் தான் அவங்க வாழ்க்கையில நிறைய பாடங்களை சொல்லி கொடுத்துருக்கும். அவங்க சந்திச்ச அந்த நம்பிக்கை துரோகமும் அவங்க வாழ்க்கையில நிறைய கத்து கொடுத்துருக்கும். இந்த பாடங்கள் தான் அவங்க வாழ்க்கையில முன்னேறி வர்றதுக்குள்ள வழிகாட்டியா இருந்திருக்கு. இது உண்மை. அதனால அடித்தளத்துல இருக்கவங்க திடீர்னு முன்னேறி வாராங்கன்னா இவங்களுக்கு யாரோ ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணி தான் வாராங்க அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்கள் வந்து இப்ப நிறைய பேர்த்துக்கு மனசுல இருக்கு. அதே போல ஒரு கஷ்டத்துல இருப்பாங்க, ஒரு கவலையில இருப்பாங்க, ஒன்னால முடியும் அப்படின்னு சொல்லி போய் சொல்லி பாருங்க, எனக்கு யார் இருக்கா ஹெல்ப் பண்ண அப்படிம்பாங்க. யாருமே யாருக்கும் இல்லைங்க. அவங்கவுங்க கையும் அவங்கவுங்க காலம் தான் அவங்கவுங்களுக்கு. உங்களுக்கு நீங்க இருக்குங்க, இருக்கீங்க.
முதல்ல அடுத்தவங்களை நம்புறதை விட உங்களை நீங்க நம்புங்கன்னு சொல்லுவேன். அடுத்தவங்களை நம்பி நம்பி லாஸ்ட்ல கிடைக்கிறது என்ன தெரியுமா? வெறுப்பு, நம்பிக்கை துரோகம், அவமரியாதை, இதுதான் வந்து கிடைக்கும். அதனால வாழ்க்கையில முன்னேறணும், அதை தான் நீங்க மனசுக்குள்ள கொண்டு வரணும். ஏதோ ஒருத்தங்க வந்தாங்க, பேசுனாங்க, நீங்களும் அவங்கள நம்புனீங்க, லாஸ்ட்ல இப்ப உங்களை அலைய விடுறாங்க, நீங்க தேடி தேடி போயிட்டு இருக்கீங்க. உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. முதல்ல அவங்கள தேடுறதை விட உங்களை நீங்க மதிக்க கத்துக்குங்க. எனக்கு யாருமே மதிப்பு தரல, எனக்கு யாருமே மதிப்பு தரல அப்படின்னு சொல்றீங்கல்ல, முதல்ல நீங்க உங்களை மதிச்சிருக்கீங்களா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எல்லாரும் என்ன மதிக்கல, எல்லாரும் என்ன மதிக்கலன்னு சொல்லி கவலைப்படுறீங்கல்ல, முதல்ல நீங்க உங்களை மதிங்க. நீங்க யாரு அத முதல்ல நீங்க புரிஞ்சுக்குங்க. நீங்க உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, ஒரு பலன் இருக்கு. அது இப்படி பல தோல்விகளையும் பல அவமானங்களையும் பட்ட பிறகுதான் அது வெளியே வரும். அது உங்களுக்கே தெரியாது. அதனால ஒருத்தங்க இப்படி உங்களை அலைய விடுறாங்க, உங்ககிட்ட பேசல, ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் பழகிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுன்னா நன்றி சொல்லுங்க. ஏன்னா இந்த வலி, இந்த வேதனை, இதுதாங்க உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தைரியத்தை, செல்ஃப் கான்பிடென்ட வெளியே கொண்டு வரும். நீங்க எந்த இடத்துல அவமானப்படுத்தப்படுறீங்களோ அதே இடத்துல தலை நிமிரணும். எந்த நபர் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம போறாங்களோ அவங்க பின்ன தேடி தேடி போகாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க கண்டிப்பா. அதுக்கு நீங்க முழு கவனத்தையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வரணும், அடுத்தவங்க வாழ்க்கையில இல்லைங்க. உங்களை நீங்க நேசிங்க, எல்லாம் கடந்து போகும். கண்டிப்பா வாழ்க்கையில எல்லாமே கடந்து போகும். ஆனா நீங்க பட்ட அந்த அவமானங்கள், நீங்க பட்ட அந்த கசப்பான அனுபவங்கள், இதெல்லாம் ஒரு நாளுமே மறக்காதீங்க வாழ்க்கையில. எதனால அப்படின்னா உங்களை ஒவ்வொரு படியிலையும் மேல கொண்டு போறதுக்கு இந்த அவமானங்களும் இந்த தோல்விகளும் இந்த கசப்பான அனுபவங்களும் தான் வேணும். அதை எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறி காணுங்க. கண்டிப்பா உங்களால முடியும். ஏன்னா நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க வாழ்க்கையில.
அடுத்தவங்களால ஏமாற்றப்பட்டு, அடுத்தவங்க அன்புக்காக ஏங்கி பின்னால அலைய வச்சு இன்னைக்கு உங்களை விட்டு மௌனமா பேசாம இருக்கிற ஒரு உறவு வந்து போலியான உறவு. இத முதல்ல புரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்ட போலியான உறவுக்காகவா கண்ணீர் வடிக்கணும்? அப்படிப்பட்ட போலியான உறவையா நீங்க தேடி அலையணும்? ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, உண்மையான அன்புங்கிறது தேட விடாதுங்க. கண்டிப்பா அது தேடி வரும், கஷ்டப்படுத்தாது, கண்ணீர் வர வைக்காது. கண்ணீர் வர வைக்கிற ஒரு உறவுக்காக கண்ணீர் வடிக்காதீங்க. கண்ணீர் வடிக்க வைக்கிற உறவுகள் வந்து போலியானது. அதாவது உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க அழ வச்சு பார்க்க மாட்டாங்க, கண்ணீர் வடிக்க விட மாட்டாங்க. சரியா? அதனால நீங்க அவங்கள தேடி வர வைக்கணும்னா ஒன்னே ஒண்ணு பண்ணணும். என்ன அப்படின்னா, உங்க லைஃப்ல உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. அவங்க கண் காணும்படி நீங்க வாழ்ந்து காணுங்க, அது மட்டுமே போதும். உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு, கண்டிப்பா உங்களால முடியும். ஒரு உறவு, நீங்க விரும்பின உறவு, ஆசைப்பட்ட உறவு பேசாம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா உங்களை உண்மையா நேசிக்கிற உறவுகள் வந்து கண்டிப்பா தேடி வரும், கண்டிப்பா தேடி வரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்க லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.